அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உத்தமகுமாரன். ஒரு பாடல் எழுதுகிற அளவுக்கு பெரிய படைப்பாளி கிடையாது. ஆனாலும் வந்து இஸ்லாத்தை பற்றி பாடுவதற்கு இறைவன் கொடுத்த ரகமத்துன்னு நினைக்கிறேன். அந்த அளவில் எனக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக எனக்கு இந்த எழுத்தாற்றலையும் பாடுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் இறைவன் கொடுத்த ஆசின்னு நினைக்கிறேன். ஸோ இறைவனுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கூடுதலாக இந்த பாடலை வந்து நாங்கள் இசையோடு கொடுக்க முடியலை, அதுக்கான சூழ்நிலைகள் இப்போ இல்லை. அதனால் இசை இல்லாமல் நான் பாடுறேன். என்னை ஆதரிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வானம் என்னை தேடுதே, பூமி என்னை வாட்டுதே.
அல்லாஹு அக்பர், எங்கள் அல்லாஹு அக்பர். கொடுமை வாழ்வு முடிய வேண்டும், மறுமை வாழ்வு கிடைக்க வேண்டும். அல்லாஹு அக்பர், எங்கள் அல்லாஹு அக்பர். ஈசா நபி முகமது நபி போல வாழ ஆசை, இனிய மார்க்கம் இசைக்க எனக்கு இறைவன் தந்த ஓசை. ஈசா நபி முகமது நபி போல வாழ ஆசை, இனிய மார்க்கம் இசைக்க எனக்கு இறைவன் தந்த ஓசை. அல்லாஹு அக்பர், எங்கள் அல்லாஹு அக்பர். இன்று நாளை கூட என்னை தழுவலாமே மவுத்து, இன்று நாளை கூட என்னை தழுவலாமே மவுத்து. ஆனால் அல்லாஹ் எனக்கு தந்த ஆசி ரொம்ப பெருசு, ஆனால் அல்லாஹ் எனக்கு தந்த ஆசி ரொம்ப பெருசு. அல்லாஹு அக்பர், எங்கள் அல்லாஹு அக்பர். வறுமையிலே கொடுமையிலே வாழ்ந்து வந்த நேரம், இனிய இஸ்லாம் மார்க்கம் எனக்கு இறைவன் தந்த பரிசு. அல்லாஹு அக்பர், எங்கள் அல்லாஹு அக்பர். ஆதாம் நபி மூசா நபியை பெற்றெடுத்த மார்க்கம், அன்பு கூறி அரவணைக்க இறைவன் தந்த மார்க்கம், அன்பு கூறி அரவணைக்க இறைவன் தந்த மார்க்கம். அல்லாஹு அக்பர், எங்கள் அல்லாஹு அக்பர். ஏழை பணக்காரன் வசதி வாழ்வுக்கு நாளை கூட மாறும், ஏக இறைவன் தந்த அன்பு என்று மாறாத பாசம். அல்லாஹு அக்பர், எங்கள் அல்லாஹு அக்பர். நண்பர்களே உறவுகளே தேடி ஓடி வாங்க, சொர்க்கத்திலே உனக்கு இறைவன் தருவானப்பா விருந்து. நண்பர்களே உறவுகளே தேடி ஓடி வாங்க, சொர்க்கத்திலே உனக்கு இறைவன் தருவானப்பா விருந்து. அல்லாஹு அக்பர், எங்கள் அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர்.